வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடம் முடிவதற்கு இன்னும் 6 மாதங்கள் தான் இருக்கிறது. ஆனால் அந்த 6 மாதத்துல 6 கிரகங்கள் பயிற்சி, வக்ரம் மற்றும் முயற்சியின் ரீதியாக 6 வரங்களை, 6 அதிர்ஷ்டங்களை, 6 யோகங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம பதிவுக்குள்ள போகலாம். கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் கும்ப ராசியிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆனால் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். ஜூன் 30 நவம்பர் 15ஆம் தேதி வரை அவருடைய வக்ர காலம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரிங்க, சனி பகவானே தடுமாறிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க. கும்ப ராசிக்கு மட்டுமல்ல, உங்களுடைய கும்பத்திற்கு 12ஆம் இடான மகரத்திற்கும் இந்த சனிவான் அதிபதி. அப்போ உங்கள் கைமீறி போன விரைய செலவுகள் இனி கைமீறி போகாது. ஆமாங்க, இந்த 12ஆம் வீடுன்றது விரயஸ்தானம், செலவு ஸ்தானம், பயணஸ்தானம். அப்போ நீங்க நிறைய விஷயங்கள்ல தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத செலவுகள் செய்து கொண்டே இருந்திருப்பீர்கள். அடுத்தவர்களுக்காக பணத்தை கொடுத்து உதவி பண்ணியிருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சி இருக்கும். ஸோ உங்களுடைய கஷ்டத்தை நீங்க பொறுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு சில காசு பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அதனால பிரச்சனைகளை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுதலை பெற்று வருவீர்கள். அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு உங்களுக்கு வரும். அப்படி தொலைந்து போன பணம், காணாமல் போன பணம், வராத பணம் கூட உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் மீண்டும் வந்து சேரும். முக்கியமா மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் தீர்ந்துடும். வழக்குகள் கண்டிப்பா முடிவடையும். அரசாங்க தண்டனை, அரசாங்கத்துல ஒரு ஃபைன் கட்ட வேண்டியது ஒரு நிலைப்பாடுகள், அரசாங்க வழியிலேயோ அல்லது அரசு வேலை பார்ப்பவர்கள் மூலமாகவோ அல்லது அரசியல்வாதிகள் மூலமாகவோ உங்களுக்கு ஏற்பட்ட விரைய செலவுகளும் தண்ட செலவுகளும் இனி இருக்காது. முதல்ல இந்த சனிவான் வக்ரமாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இது. இதற்கு அடுத்தபடியாக குரு பகவான், உங்களுடைய கும்ப ராசிக்கு குரு பகவான் எங்க இருக்கிறார் இப்பனா ரிஷபத்துல இருக்கிறார். கும்பத்திற்கு அது 4ஆம் வீடு. அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக கும்பத்திற்கு 8ஆம் வீடையும், 7ஆம் பார்வையாக கும்பத்திற்கு 10ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக கும்பத்திற்கு 12ஆம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ ஆக மொத்தம் 8ஆம் வீட்டையும் பார்த்துடுறாரு, 10ஆம் வீட்டையும் பார்த்துடுறாரு, 12ஆம் வீட்டையும் பார்த்துடுறாரு.
ஸோ அதனால கண்டிப்பா வேலையில மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதுவும் வெளிநாடு யோகம், வேறு மாநிலத்துக்கு சென்று வேலை பார்ப்பது, அது குறிப்பாக அரசு வேலைக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நீங்க படித்த படிப்புக்கேற்ற ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சியில பெரிய வெற்றி உண்டு. அரசாங்கத்தோடு நெருங்கிய தொடர்பு உண்டு. வேலையில உறுதியா மாற்றம் இருக்குது. சின்ன சின்ன வம்பு வழக்குகள் பிரச்சனை நடந்து வேறு இடத்திற்கு இடம் மாற்றம் உண்டு. அந்த இடமாற்றத்தால் பெரிய மாற்றம் உண்டு. அது ஏற்றமாக உங்களுக்கு நிச்சயமான முறையில் இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை உங்களுக்கு இந்த குருவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. புதிய கலையோ புதிய ஒரு கல்வியோ படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கிறாரு. எந்த வயதில் நீங்கள் இருந்தாலும் ஏதாவது ஒன்று புதுசாக நீங்கள் கற்றுக்குவீங்க. எதற்காக? வேலை தொழிலுக்காக. இதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது மூன்றாவது, இந்த ராகு பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு 2ல் இருக்கிறாரு. அவருடைய 11ஆம் பார்வை குருவை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ குடும்ப ரீதியான சுபகாரியங்களை நடத்தி முடிப்பீர்கள். கிரகப்பிரவேசம், குழந்தைகளுக்கு உண்டான விசேஷம், திருமண காரியங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து நான்காவது விஷயம், உங்களுடைய கும்பத்திற்கு 8ஆம் வீட்டில் கேதுவான் அமர்ந்திருக்கிறாரு. வழக்குகள் பிரச்சனை முடிவடையும், தோல்நோய் பிரச்சனைகள் சரியாகும், மருத்துவ செலவுகள் குறையும், பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து ஐந்தாவது விஷயம், கண்டிப்பா கும்பராசியான உங்களை பொறுத்தவரை புதன் இப்பொழுது ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அது 5ஆம் வீட்டுல மிதுன ராசியில 5க்கு 5ல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டு. புதிய வாய்ப்புகள், புதிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த நேரத்துல ஒரு லாட்டரி டிக்கெட் அடிக்கிறது, புதுசா பணம் கிடைக்கிறது, எதிர்பார்த்த பணம் வந்து கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு. ஆறாவது விஷயம், செவ்வாய் என்கிற ஒரு கிரகம் மேச ராசியிலிருந்து விலகி குருவோடு இணைகிறாரு. அது ரிஷப ராசியில் இணைந்திருக்கிறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளை செவ்வாய் குருவோடு இணைந்திருக்கிற காரணத்தினால் அது 4ஆம் வீட்டில் இந்த நிகழ்வு நடைபெறுது. அப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்பீர்கள். நிலத்தால் சில யோகங்கள் உண்டு. சில பேர் நிலத்தை கைமாற்றி விட்டு அதனால் லாபம் பார்ப்பீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ வண்டி வாகனத்தை மாற்றுவதற்கோ வாய்ப்பு உண்டு. இதுக்கடுத்து ஏழாவது விஷயம், கண்டிப்பா இறுதியாக உங்களுக்கு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு தவறாமல் இந்த செவ்வாயினுடைய பார்வை பலனால் நிச்சயம் இது நடக்கும். அது என்னன்னா, செவ்வாய்க்கு 4, 7, 8 பார்வை பலன் உண்டு. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு 4ஆம் வீடான ரிஷபத்திலிருந்து அமர்ந்து கொண்டு 7ஆம் பார்வையாக 10ஆம் வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். குரு பார்வை சேர்ந்து கிடைக்குது. இந்த நிலைப்பாடுகளில் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கும் தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு அதிகம். புதிய தொழில் பெரிய லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது, பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. மேலும் செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை என்பது சிம்மத்தில் பதிகிறது. உங்களுடைய கும்பத்திற்கு அது 7ஆம் வீடு. அடங்காத வாழ்க்கை துணையும் விலகிய வாழ்க்கை துணையும் உங்களிடம் நெருங்கி வரவும் புரிந்து கொள்ளவும் திருமண வாழ்க்கையில் திருப்பங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும்.
இந்த செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை என்பது உங்களுடைய கும்பத்திற்கு 11ஆம் வீடான தனுசில் பதிகிறது. அதனால் மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் பிரச்சனைகள் இனி இல்லை, கவலைப்படாமல் நீங்கள் இருக்கலாம். மேலும் உங்களோட வயது மூத்தவர்களுடைய உதவியும் அனுசரணையும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் சில லாபங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். மேலும் செவ்வாய் குரு இந்த 2 கிரகம் இணைந்து கும்பத்திற்கு 10ஆம் வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார். ஸோ 2 கிரகம் இணைஞ்சு பார்க்கறனால தங்கத்தாலும் நிலத்தாலும் 2 விஷயத்திலையும் யோகத்தை நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளாலும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளாலும் நன்மை நீங்கள் பெறுவீர்கள். விவசாய நிலத்தால் நன்மை உண்டு. ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரம், தொழில்துறைகள், இட விற்பனை, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம், விற்பனை, இதன் மூலமாக நன்மை உண்டு. உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். குரு செவ்வாய் இணைகின்ற பொழுது கண்டிப்பா மருத்துவத்துறையிலும் மற்றும் வக்கீல் போன்ற நீதித்துறையிலும் பணிபுரியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு தொழில் ரீதியான ஒரு வாய்ப்புகளும் அமைந்தே தீரும். அதில் எந்த சந்தேகம் இல்லை. இது எல்லாத்தையுமே தாண்டி கும்பராசியான உங்களுடைய ஜென்மத்தில் சனிவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்பது தன்னிலை விட அடுத்தவர்களுடைய சொல் பேச்சை கேட்பது இந்த ஒரு நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. தன்மானம், கௌரவம், சுய முடிவுகளும் சில தோல்விகளுக்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால பொறுமையா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சில காரியங்கள் உங்களுக்கு தானா நடக்கும். அதனால உங்களுடைய கோபம், அவசரம் இரண்டையுமே தவிர்ப்பது கும்பராசிக்காரனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 6 மாதங்கள் 2024 முடிவதற்குள் இந்த 6 மாதங்கள்ல இந்த 6 கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த 6 விதமான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பா நடந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. முடிந்தளவு காலபைரவருடைய வழிபாடை பண்ணுங்க. மிகப்பெரிய கண்டங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு குறைந்து நிச்சயமான முறையில் நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.